வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். தன் கண் முன்னே பரணி நிற்கிறான் என்பதே ஏதோ கனவு போல இருந்தது அவளுக்கு. கைகள் நடுங்கியதில் கப்பில் இருந்த காஃபியின் துளிகள் லேசாக சிதறியது. மனதில் சுழல் காற்று வீசியடிக்க அவன் திரும்பும் அந்த நொடிக்காக தன் கண்களை இமைக்காமல் அவனையே பார்த்து நின்றிருந்தாள் ரம்யா. ஷைலு, எத்தனை மணிக்கு வர்றீங்க? எனக்கு பயங்கர டென்ஷனா இருக்கு. ஏய் சிரிக்காதடி, சீக்கிரமா, எனக்கு உங்க பிபி பயங்கரமா ரைஸ் ஆகுது. மறுமுனையில் ஷைலுவோ, அப்பா என்கேஜ்மெண்ட் ரிங் வாங்கணும்னு சொல்லி நகை கடைக்கு கூட்டிட்டு போயிருக்காருடா, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அதான் சைலண்டா இருக்கேன் என்றாள். என்ன என்கேஜ்மெண்ட் ரிங் வாங்க போயிருக்கீங்களா என்று பேசியபடியே பரணி மெதுவாக திரும்ப அறையில் நான்கடி தூரத்தில் காஃபி ட்ரேயுடன் கைகள் நடுங்க கண்களில் நீரோடு நின்றிருந்த அழகு தேவதையை பார்த்தான். அவன் இதயம் ஒரு நொடி நின்று துடித்தது. அவன் முகத்தில் அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம். அவன் காதில் வைத்திருந்த போன் நழுவி கீழே விழுந்தது. ஹலோ பரணி, பரணி கேக்குதா? போனில் ஷைலு கத்தி கொண்டிருக்க கண்களின் இமைகள் விரிய கருவிழி உருள மறந்து நிலை குத்தி நின்றது அவனுக்கு. அவன் உதடு அதுவாகவே புன்னகைக்க நம்ப முடியவில்லை அவனால். எதிரில் நிற்பவள் அவள்தானா? இது நனவா இல்லை கனவா? அவன் கண்களிலும் கண்ணீர். எவ்வளவு கஷ்டம், எப்படியெல்லாம் தேடி அலைந்திருப்பான். அப்போதெல்லாம் வராதவள் இப்போது எதிர்பாராத நேரத்தில் அவன் வீட்டில், அவன் அறையில், அவன் பக்கத்தில். வந்துட்டியா ஜில்லு? அவன் உதடுகள் அவள் பெயரை காதலை உச்சரிக்க அவள் கண்களில் அணை கட்டி இருந்த கண்ணீரின் முதல் துளி அந்த அழகு கன்னங்களில் உருண்டோடியது. ஓடிச் சென்று கட்டியணைக்க மனது துடித்தது. ஆனால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. அவனை பார்த்த மகிழ்ச்சியில் அழ மட்டுமே முடிந்தது அவளால். காஃபி ட்ரேயை டேபிளின் மேல் வைத்துவிட்டு பரணி அழுகையுடன் சேர்த்து அவன் பெயரையும் உச்சரித்தாள். அவ்வளவுதான், அதற்கு மேல் நிற்க முடியவில்லை அவனால். பரணி என்று அவன் பெயரை உச்சரித்து முடிக்கும் முன் பாய்ந்து வந்து அவளை கட்டி அணைத்து கொண்டான். எங்கடி போன? உன்னை எங்கெல்லாம் தேடின தெரியுமா? அவள் முகத்தை முத்தங்களால் நனைத்தான். அவளும் அவனை கட்டி அணைத்து அவன் தோள்களில் முகம் புதைத்தாள். வாய்மொழியின்றி இருவரின் உடல் மொழி மட்டுமே காதலை பேசிக் கொண்டிருக்க காற்று புக முடியாத இறுகிய அணைப்பு மட்டுமே சில நிமிடங்கள் தொடர்ந்தது. அவனிடமிருந்து விலகி தன் கண்களை துடைத்து கொண்ட ரம்யா, பரணி, உங்களுக்கு அந்த கத்தி குத்து காயம் என்று அவன் சட்டை பட்டனை கழட்டி அவன் காயத்தை ஆராய்ந்தாள். அது சரியாயிடுச்சு என்று அவன் சொன்னாலும் நிறம் மாறிய குருதி, அதன் காயத்தின் வடு, அதன் மேல் புதிதாய் முளைத்த செந்தோல், இப்போதுதான் காயம் சரியாக கொண்டிருக்கிறது என்பதை அவளுக்கு உணர்த்த, உங்களுக்கு உடம்புக்கு ஒன்றும் இல்லை தானே? சரியாயிடுச்சுல்ல? அன்னைக்கு நீங்க ரத்த வெள்ளத்துல பேச்சு மூச்சு இல்லாம நான் நான் ரொம்ப பயந்துட்டேன் தெரியுமா? மீண்டும் அவனை இறுக கட்டி கொண்டாள். நான் வரும்போது நீங்க ஹாஸ்பிட்டல்ல இல்லை, நானும் உங்களை தேடினேன் தெரியுமா? உங்களுக்காக தான் சென்னைக்கே வந்தேன் என்றாள். எனக்கு ஒன்றும் இல்லை பாரு, உன் முன்னாடி நல்லா தான் நிற்கிறேன். அவள் கையை பிடித்து கொண்டான். அது சரி, நீ எப்படி இங்கே வந்த? எங்க வீட்டுக்கு என்ன தேடிட்டு வந்தியா? பரணி அவளை அணைத்தபடியே புரியாமல் கேட்க அதற்குள் அவனுடைய மொபைல் போன் சினுங்கியது. சைலஜாவின் புகைப்படத்துடன் அவள் பெயரும் போன் திரையில் தோன்ற அதை பார்த்த ரம்யா அவன் அணைப்பில் இருந்தவள் பரணியின் முகத்தை பார்த்தாள். அவனிடமிருந்து வேகமாக தன்னை விலக்கிக் கொண்டாள். இரண்டடி பின்னால் நகர்ந்து கொண்டாள். ஷைலுவின் போனை எடுத்த பரணி, நீ நாளைக்கு ஆபீஸ் வா, நேர்ல பேசிக்கலாம் என்று இரண்டு வார்த்தைகள் மட்டுமே பேசிவிட்டு போனை வைக்க ரம்யாவின் முகம் மாறியிருந்தது. உங்களுக்கும் அந்த சைலஜாவுக்கும் கல்யாணமா என்றாள். இல்ல, அது சும்மா அம்மா அப்பா என்று பரணி ஏதோ சொல்ல வருவதற்குள், இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தமா என அடுத்த கேள்வியை கேட்டாள் ரம்யா. ஜில்லுமா, டென்ஷன் ஆகாத, நான் சொல்றத கேளு என்று பரணி அவளை சமாதானப்படுத்த முயல அதற்குள் அறைக்குள் வந்த கௌரி, பரணி, உன்னோட என்கேஜ்மெண்ட் ரிங்கு, நீயும் ஷைலுவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசி பிடிச்சு போச்சுன்னா இன்னைக்கே மோதிரம் மாத்திடலாம், இத உன்னோட டிராயர்ல வை என்று கௌரி மோதிரத்தை பரணியின் கையில் கொடுத்து விட்டு, பத்திரமா வைடா, எங்கேயாவது வச்சுட்டு தேடாத என்று சொல்லிவிட்டு கீழே சென்றுவிட அவன் பயந்து மோதிர பாக்ஸை டேபிளின் மேல் வைத்தான். ரம்யாவின் பார்வையில் அனல் தெரிந்தது. ஏய் ஜில்லு, முறைக்காத, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு என்று பரணி பேசிக் கொண்டிருக்கும் போதே ஒரு கப்பில் இருந்த காஃபியை எடுத்து அவன் நெஞ்சின் இடதுபுறம் ஊற்றினாள். அடுத்த கப் காஃபி அவன் நெஞ்சில் வலதுபுறம் சூடாக இறங்கியது. ஏய், என்னடி பண்ற? சூடான காஃபி தோளில் பட்டு ஏற்படுத்திய எரிச்சலையும் மறந்து ரம்யாவை சமாதானப்படுத்த முயன்று கொண்டிருந்தான் பரணி. பிடித்தவனின் கையை உதறிவிட்டு அவள் நிற்க, பால்கனியில் நின்று போனை பேசிக் கொண்டிருந்த விக்ரம் போனை தன் பேண்ட் பாக்கெட்டில் வைத்தபடியே உள்ளே வந்தான். டேபிளின் மேல் இருந்த காஃபி கப்பை பார்த்தவன், என்ன ரம்யா, நீ காஃபி எடுத்துட்டு வந்தியா? எங்க காஃபி என்று விக்ரம் காஃபியை தேட இரண்டு கப்பும் காலியாக இருந்தது. ரம்யா கோபத்தில் கொதித்து போய் நின்றிருந்தாள். பரணியையும் ரம்யாவையும் மாறி மாறி பார்த்த விக்ரம், என்னடா என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா என்று கேட்க பரணியோ ரம்யாவிடம் கண்களால் கெஞ்சிக் கொண்டிருந்தான். ரம்யா அவனை எரித்து விடுவதைப் போல பார்த்துவிட்டு விறுவிறுவென்று கீழே இறங்கிச் சென்று விட்டாள்.
விக்ரம் அப்போதுதான் காஃபியில் நனைந்திருந்த பரணியின் சட்டையை கவனித்தான். என்னடா, என்ன ஆச்சு? காஃபி கொட்டிடுச்சா? என் தங்கச்சி காஃபி கொடுக்கும்போது கொட்டிட்டாளா? அதான் ரெண்டு பேரும் அப்படி நின்றுட்டு இருந்தீங்களா? சரி, போய் குளிச்சுட்டு வந்து சேஞ்ச் பண்ணு, நான் வேற காஃபி எடுத்துட்டு வர சொல்றேன் என்று விக்ரம் சொல்ல அவனை கூர்மையாக பார்த்த பரணி, விக்ரம், இப்ப வந்தது உன் தங்கச்சியா என்றான். ஆமாண்டா, என் தங்கச்சி தான் ரம்யா, வெகு இயல்பாக சொன்னான் விக்ரம். ரம்யா உன் தங்கச்சியா? ரம்யா உன் தங்கச்சியாடா? கேட்டுக்கொண்டே விக்ரமை தூக்கி சுற்றினான் பரணி. என்னடா ஆச்சு? என்ன ஏண்டா தூக்கி சுத்துற? விஷயத்த முதல்ல சொல்லு. விக்ரம் புரியாமல் கேட்க அவனை கீழே இறக்கிவிட்ட பரணிக்கு மூச்சு வாங்கியது. சந்தோஷத்தில் பேச்சே வரவில்லை. விக்ரம், உன் நெஞ்சில கை வச்சுக்கோ, டைட்டா உன் ஹார்ட்டை பிடிச்சுக்கோ. நான் சொல்றதை கேட்டு உனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட போகுது. எதுக்கும் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிடலாம் என்ற பரணியின் முகம் பிரகாசமானது. என்னடா சொல்ற? எனக்கு எதுக்கு ஹார்ட் அட்டாக் வரும்? விக்ரம் முகத்தில் குழப்பம். உன் தங்கச்சி ரம்யா தாண்டா என்னோட ஜில்லு. விக்ரமிற்கு அதிர்ச்சியோ அதிர்ச்சி. நிஜமாகவே அவன் கூறியது போல ஹார்ட் அட்டாக் வராதது ஒன்றுதான் குறை. டேய், இப்ப நீ என்ன சொன்ன? திரும்பவும் சொல்லு என்றான். விக்ரம், உன் தங்கச்சி ரம்யா தாண்டா நான் காதலிச்ச, இத்தனை நாள் நான் தேடி அலைஞ்ச என்னோட ஜில்லு என்றான் விளக்கமாக. என்ன பரணி சொல்ற? ஏன் தங்கச்சியவா நீ லவ் பண்ண? ஆமாண்டா என்று தன் இரு பாக்கெட்டிலும் கைகளை விட்டு சிரித்து கொண்டே சொன்னான் பரணி. ஏய், எப்படிடா இது என்று மனதில் தாங்க முடியாத சந்தோஷத்தோடு இப்போது விக்ரமின் டர்ன். பரணியை தூக்கி இப்போது அவன் சுற்றி கொண்டிருந்தான். நண்பர்கள் இருவரும் உறவினராகப் போகும் சந்தோஷத்தில் திளைத்து போயிருக்க அழுகையோடு ரம்யா அவள் அண்ணியின் முன் நின்றிருந்தாள். அண்ணி, எனக்கு பயங்கரமா தலை வலிக்குது, நான் வீட்டுக்கு போறேன். அதான் அண்ணன் வந்துட்டாருல்ல, யஷ அண்ணா கிட்ட பாத்துக்க சொல்லுங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் என்றாள் தன் கண்ணீரை மறைத்தபடி. தலை வலிக்குதான், என்ன ஆச்சு ரம்யா? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த? சரி, உள்ள ரூம்ல போய் படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடு, தலைவலி தைலம் இருந்தா அம்மா கிட்ட வாங்கி தரேன் என்று மது பேசி கொண்டிருக்க, இரு நான் கசாயம் வச்சு தரேன், தலைவலி பத்து நிமிஷத்துல பறந்து போயிடும். பாட்டி எழுந்து வந்தார். கஷாயமெல்லாம் வேண்டாம் பாட்டி என்றாள் ரம்யா. அங்கு வந்த கௌரி, என்னம்மா என்ன வேணும் என்றாள். அம்மா, ரம்யாக்கு திடீர்னு தலை வலிக்குதான், தைலமோ இல்ல மாத்திரையோ இருந்தா கொடுக்குறீங்களா என்று மது கேட்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்ல இருக்குமா, அது பரணி ரூம்ல தான் இருக்கு, இரு பரணி எடுத்துட்டு வர சொல்றேன் என்ற கௌரி தன் போனை எடுத்து பரணிக்கு அழைத்து, பரணி, விக்ரம் தங்கச்சிக்கு தலைவலி மாத்திரையோ தைலமோ இருந்தா எடுத்துட்டு வந்து கொடுப்பா என்று சொல்ல, சரிம்மா வரேன் என்றவன் அவளோட தலைவலி தைலமோ மாத்திரையோ போட்டாவெல்லாம் சரியாகாது. அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் என்று மனதில் நினைத்தவன் பாக்ஸில் இருந்த மாத்திரையையும் தைலத்தையும் தேடிக்கொண்டிருக்க மதுவிடமிருந்து விக்ரமிற்கு ஃபோன் வந்தது. மாமா, ரம்யாக்கு தலை வலிக்குதான், அவ வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, உங்க அண்ணாவை டிராப் பண்ண சொல்றேன்னு சொன்னேன், வேண்டான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. நல்லா தான் இருந்தா, திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல. நீங்க ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுங்க, நானே தனியா போய்க்கிறேன்னு சொல்லி அழுதுட்டே போறா மாமா என்று மது சொல்ல, இப்ப அவ எங்க போயிட்டாளா என்றான் விக்ரம். ஆமா மாமா, வாசலை தாண்டி போயிட்டா என்று மது சொல்ல, சரி நான் வரேன் என்ற விக்ரம் பரணியிடம் திரும்பி, ரம்யா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி போயிட்டு இருக்காளாம், நான் போய் அவளை கூட்டிட்டு வந்துடுறேன் என்று சொல்ல, அவளை நானே போய் கூட்டிட்டு வரேன், நீ இங்கேயே இரு, அம்மா அப்பா கிட்ட பேசு, எல்லா விஷயத்தையும் சொல்லு, நான் உன் தங்கச்சியை காதலிக்கிறேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லு. அப்புறம் அவங்க கிட்ட சொல்லி உடனே ஷைலு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு வர வேண்டான்னு சொல்ல சொல்லுடா. சைலஜா வந்து என்னை பிடிக்கலைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இனி இல்லை. நீ அப்பா அம்மா கிட்ட பேசு, அப்படியே உங்க வீட்லேயும் பேசிடு. அதுக்குள்ள நான் போய் என் செல்லத்தை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்துடுறேன். பரணி காஃபி கரை இருந்த தன் சட்டையை கழட்டி வேறு சட்டை ஒன்றை கபோர்டிலிருந்து தேடியபடியே விக்ரமிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். ரொம்ப ஸ்பீடா தாண்டா இருக்க என்ற விக்ரம் பரணியின் உடலில் சூடான காஃபி பட்ட இடம் சிவந்து போயிருக்க, காஃபி நல்ல சூடு போல காட்டு என்று அவன் நெஞ்சை பார்க்க, என்னடா இப்படி செவந்திருக்கு, எரியுமே என்று விக்ரம் நண்பனிடம் அக்கறையாக கேட்க, அதெல்லாம் ஒன்னும் இல்லடா என்றான். இரு, ஆயின்மெண்ட் போட்டுட்டு போ என்றான் விக்ரம். தங்கச்சி காயம் பண்ணுவாளாம், அண்ணா அதுக்கு ஆயின்மெண்ட் போடுவானா, நல்லா இருக்குடா உங்க நியாயம் என்று வேறு சட்டை அணிந்து கொண்டவன் கீழே ஹாலுக்கு வந்து கார் சாவியை எடுக்க விக்ரமும் அவன் பின்னாலேயே வந்தான். பரணி எங்கோ வெளியில் கிளம்புவதை பார்த்த கௌரி, பரணி நீ இன்னும் ரெடியாகலையா? அவங்க எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, இந்த நேரத்துல நீ எங்க போற? கேட்டுவிட்டு விக்ரம் பரணி இருவரின் முகத்தையும் மாறி மாறி பார்த்தார் கௌரி. அம்மா, ஒரு முக்கியமான விஷயம், நான் பத்து நிமிஷத்துல வந்துடுவேன் என்றான் பரணி. வேகமாக நடந்தவனின் பின்னாலேயே வந்த கௌரி, இந்த நேரத்துல அப்படி என்ன முக்கியமான விஷயம்? கேட்டவரை பொருட்படுத்தாது அவன் வேகமாகச் சென்று தன் காரை ஸ்டார்ட் செய்ய, பரணி பரணி இருடா, சொல்றத கேளு கௌரி கத்தி கொண்டிருக்க காரை கிளப்பி சென்று விட்டான் பரணி. உள்ளே ஓடி வந்த கௌரி, என்னாச்சு விக்ரம், இவ்வளவு அவசரமா எங்க போறான்? நீயாவது சொல்லக்கூடாதா? ஏதாச்சும் பிரச்சனையா? அவன் மட்டும் தனியா போறான் என்று பதட்டமாக கேள்விகளை கேட்க, ஆண்டி சொல்றேன் வாங்க.